Hi hello brothers and sisters, so welcome back to A.J.S Bird Farm. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பறவைங்களுக்கு வெயில் காலத்தில் என்னென்ன உணவுகள் கொடுத்தா சாகாமல் இருக்கும், அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் A.J.S Bird Farm-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னென்ன உணவுகள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா மல்லி. ஸோ மல்லி எதுக்கு போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பறவைகள் வந்து உள்ளே வந்து கேஜுக்குள்ளே வந்து அங்கேயும் இங்கேயும் பறக்கும் இல்லையா, பறக்கிறதுனால அதுக்கு வந்து இரைப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இதை நம்ம போடுறோம். ஸோ புதினாவும் அடுத்து வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதினாவும் இதே கான்செப்ட் தான். பறவைகள் வந்து அடிக்கடி பறந்து வர்றதுனால அதுக்கு வந்து செரிமான தன்மையும் அதிகமாகவும் அதே இறப்பு வந்து அதிகமாக இருக்காது. அதாவது இறப்பு வந்து நம்ம வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஓகேங்களா? வெயிலுக்கு அது ஒரு குளிர்ச்சியான ஒரு உணவு தான் அது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடல, கொண்டக்கடலை, கருப்பு கடலை, இதுதான் நம்ம அடுத்து போடுறோம். வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ப்ரோட்டீனு, விட்டமின்ஸு, மினரல்ஸு இதெல்லாம் அயன் இதெல்லாம் வந்து இதில் இருக்கக்கூடியது தான். ஓகேங்களா? இது நம்ம வாட்ரு எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி இதுக்கு வந்து அது வாட்ரு குடிக்கலைனாலும் இந்த சாப்பிட்றதுனால இதுக்கு நம்ம ஊற போடுறதுனால அதில் கொஞ்சம் வாட்ரு இருக்கிறதுனால அது கன்சியூம் ஆகி பேர்ட்ஸுக்கு வந்து கன்சியூம் ஆகுது. அதனால நம்ம வந்து கொண்டக்கடலை எப்பொழுதும் வச்சுருவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி. தர்பூசணி எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்றதும் இல்லாமல் பறவைங்களுக்கு வெயில் காலத்தில் வந்து இந்த தர்பூசணி வைக்கிறதுனால கழிச்சல் நோயை நீங்கள் வந்து தவிர்க்கலாம் ஈஸியாக. 1 to 1 நாள் நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணுங்கள் தர்பூசணி பழத்தை. ஏன்னா அது வந்து என்ன டிசீஸ் இருந்தாலும் அது வந்து க்யூர் பண்ணிடும் பறவைங்களுக்கு. ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு மெடிசனான ஒரு ஃப்ரூட். ஓகேங்களா? நானும் இதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன், நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு எனக்கு. ஓகேங்களா? நீங்களும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கேஜ் உள்ள வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இது ஃபுல்லாக தண்ணி இருக்கணும். அதுக்கப்புறம் தனியை ஃபஸ்ட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு நான் கொஞ்சோண்டு நெல் சேஃப்டிக்கு வச்சுப்பேன். ஓகேங்களா? இதுதான் நம்ம கேஜோட ஃபுட்ஸு. இதுவும் இல்லாமல் நம்ம வந்து இன்றைக்கி வந்து நைட்டு வந்து கொண்டக்கடலை போடுவோம், மதியம் வந்து இந்த கொத்தமல்லி இதெல்லாம் போடுவோம். கீரை போட்டிருக்கேன். கீரையும் ஒரு இம்யூனிட்டி பவர் தான், அயானை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் பேர்ட்ஸுக்கு, நோயெல்லாம் ஈஸியாக தவிர்த்துரு. இது வந்து ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளரிக்காய் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சம்மருக்கு நமக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதே சமயம் பேர்ட்ஸுக்கு வச்சுக்கிறதுனால பேர்டும் வந்து நல்லா குளிர்ச்சியாக ஃபீல் பண்ணும். ஓகேங்களா? இதனால் கழிச்சல் நோயெல்லாம் தவிர்த்தரலாம். மெயினானது சம்மர் கேம்பில் பேர்ட்ஸை எப்படி கூலிங்காக வைக்கிறது அதுதான். இப்போ நீங்கள் ஓடு போட்டிருந்தீங்கன்னா ஓட்டு மேலே வந்து தண்ணி ஊற்றுங்க. அதே சமயம் இது வந்து இப்போது வெளியில் கேஜ் வச்சுருக்கீங்கன்னா வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தார்ப்பாயை போட்டு அதுக்கு மேலே கீற்று போட்டு தண்ணி தெளித்து விடுங்க.
ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணுறதுனால பேர்ட்ஸ் வந்து கூலிங்காக இருக்கும். இதே சமயம் வந்து சம்மர்லேருந்து நம்ம ஈஸியாக பேர்ட்ஸை காப்பாற்றிடலாம், நோயிலேருந்து எல்லாத்தையும் தவிர்த்துடலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பட்டனை, பெல் பட்டனை ஆலில் வச்சிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் டான் டான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், பார்ட் 2ல் சந்திக்கலாம். Bye from AJS. Bye guys.